எஸ் மக்களே, சாட்டர்டே எபிசோட் முடிஞ்சிருச்சு. ரொம்ப நல்லா இருந்ததா அப்படின்னு கேட்டால் ஓகே, not பேடுன்னு சொல்லுவேன். எல்லாமே அட்ரஸ் பண்ணலை, நிறைய முட்டு கொடுத்தாரு. பட் அதையும் மீறி பிரஜினை வந்து வேறு வழி இல்லாமல் வச்சு செய்ய வேண்டியதாக போச்சு. ஏன்னா அது பிரஜினா வேண்டி விரும்பி ஆப்ப தேடி போய் ஏறி உட்காந்துக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். சாண்ட்ரா சமாளிக்க ட்ரை பண்ணாங்க. அது கொஞ்சம் அவரும் என்கரேஜ் பண்ண மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அவர் கேம் பிளேன்னு சொன்னதெல்லாம் காரி துப்புற மாதிரி இருந்தது. அதை அவர் கேட்கவே இல்லை, எனக்கு ஏன்னு தெரியல. ஓகே ஃபைன், நம்ம ஒரு மாதிரி வரிசையாக போக ட்ரை பண்ணுவோம். நான் எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் சொல்கிறேன், நம்ம எழுதி வச்சுக்கிற பழக்கம்லாம் இல்லை, பார்த்து அப்படியே வந்து மனசில் இருக்கிறத சொல்கிறது தான். ஸோ சொல்கிறேன், இந்த நைட்டு பால் சண்டையிலேருந்து ஆரம்பிக்குது. அந்த பால் சண்டையில் எனக்கு எனக்கு கே எனக்கு இருக்கிற ஒரு சிம்பிள் கேள்வியை விஜய் சேதுபதி கேட்கவே இல்லை. பால் டீ வேணும் பால் டீ வேணும்னு சாண்ட்ரா கேட்டப்ப இருக்கிற ரெண்டு லிட்டர் பால்லேருந்து அடுத்த நாள் எங்களுக்கு வரப்போகிற பங்குலேருந்து எடுத்து சாண்ட்ராவுக்கு டீ போட்டு கொடுங்கன்னு ஏன் வந்து சாண்ட்ராவும் பிரஜினும் சொல்லவே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி. இந்த கேள்வி ஏன் விஜய் சேதுபதிக்கு வரவே இல்லை அப்படின்னு எனக்கு தெரியலை. அந்த ஆர்குமெண்ட். ஆனால் இதில் விஜய் சேதுபதி நடுவில் ஒரு வார்த்தையை விட்டார், உங்களுக்கு உடம்பு சரியில்லை, அது உண்மையோ பொய்யோ நான் உண்மைன்னு எடுத்துக்கிறேன் உட்காருங்க அப்படின்னாரு. ஸோ அவங்க நாடகம் போட்டாங்க அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ அவரோட கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் நாடகம் போடுங்க, ப்ளே பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் பிக் பாஸ் கிட்ட போய் அதை பண்ணாதீங்க, உங்கள் ஹவுஸ்மேட்ஸோடு அதை வச்சுக்கோங்க அப்படின்னு தான் அவர் சொல்கிறாரு. இப்போ விஜய் சேதுபதி என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் ஹவுஸ்மேட்ஸை என்ன வேணாலும் பண்ணலாம், பிக் பாஸை மட்டும் மதிச்சா போதும். எனக்கு விஜய் சேதுபதி சொன்ன இந்த பாயிண்ட் கொஞ்சம் கூட பிடிக்கல. நான் இங்கே சொல்கிறேன், அழுத்தமாக சொல்கிறேன், எனக்கு பிடிக்கல. அதே மாதிரி அவர் என்ன பண்ணார், எல்லா பழியையும் தூக்கி திவ்யா மேலே போட ட்ரை பண்ணுறாரு. சாண்ட்ரா அப்பாவியாம். அங்கே அந்த பிளேவை கிரியேட் பண்ணதே சாண்ட்ரா தான். திவ்யா ஒரு வேளை உண்மையான தலைவலியில் கூட உட்கார்ந்துருந்துருக்கலாம், அதுவும் கொஷின் மார்க் தான். ஆனால் அந்த பிளேவை பெருசு பண்ணி எல்லாரையும் அசிங்கப்படுத்தி சும்மா படுத்துட்டு இருந்த விக்ரமை கூட்டிகிட்டு வந்து போய் கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு வான்னு சொல்லி ஒரு சீன் கிரியேட் பண்ண ட்ரை பண்ணி கேமுங்கிற பேரில் கண்ட கருமத்தையும் பண்ணது சாண்ட்ரா. அவங்க என்னமோ அப்பாவி மாதிரியும் திவ்யா அவங்கள பலி கொடுத்த மாதிரியும் விஜய் சேதுபதி பேசினது நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை. அது எதுக்கு அப்படி பண்ணுறாரு, ஏன் ஏற்றி விடுறாருன்னு தெரியல. அதே மாதிரி சரி ஓகே, ஐயோ நான் வரிசையாக போகிறேன்னு சொல்லிட்டு குழம்பிட்டே போகிறேன், வந்துருது, நான் என்ன பண்ணுறது. ஸோ நைட் நடந்ததெல்லாம் காமிச்சாங்க. அந்த பால் சண்டை தாங்க ஆக்சுவலாக இந்த ரூல்ஸை போட்டதே சாண்ட்ராவும் திவ்யாவும் தான். என்ன உடம்பு முடியாம போனாலும் பிளாக் டீ தான் குடிக்கணும், பால் டீ குடிக்கக்கூடாது, இவங்களே ரூல்ஸ் போட்டு இவங்களே மீறுறேன்னு சொன்னதுனால எஃப்ஜே கொடுக்க மாட்டேன்னாரு. ஒரு கட்டத்தில் வந்து ச சபரி எடுத்து வந்து கொடுக்கும்போது இந்த அம்மா வேண்டான்றுச்சு, ஜெயிலுக்குள்ளே போகக்கூடாது, இந்த வீட்டில் இருக்கிற ஏதாவது இவங்க பிளானை நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். சாண்ட்ரா, திவ்யா, பிரஜின் இவங்க பிளான் என்னன்னா, வீட்டில் இருக்கிற யாரோ ஒருத்தரை ப்ரொவோக் பண்ணி ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி எக்ஸ்ட்ரீமாக கத்த வச்சு வெளியில் போக வச்சிடணும். அதாவது ரெட் கார்டு வாங்கிட்டு போக வச்சிடணும். அவங்க டார்கெட் பண்ணது மூணு பேர், கனி, விக்கல்ஸ், எஃப்ஜே. எனக்கு இப்படி தான் தோணுது, இல்லைன்னு தோணுச்சு. விக்ரம் டா ட்ரிகர் பண்ணாரு, கனி ட்ரிகர் பண்ணுறாருலாம் யாராவது பிஆர் டீம் சொல்லிட்டு வரீங்கன்னா அது எல்லா எதுவுமே எனக்கு அப்படி தெரியலை. இது என்னோட ஒப்பீனியன், உங்கள் ஒப்பீனியன் நீங்கள் வச்சுக்கோங்க, என் ஒப்பீனியன் நான் வச்சுக்கிறேன், சரியா? எனக்கு இதுதான் தோணுச்சு.
இதில் வந்து வியானா நடுவில் வந்தப்போ அவங்களா தான் வந்தாங்க. இதில் பிரஜின் வந்து வியானாவை ஏறி மிதிச்சிருவேன். அந்த இடத்துல சாண்ட்ரா நிறைய வாய் விட்டாங்க. அது எதுவுமே ஏன் விஜய் சேதுபதி நோட்ஸ் எடுக்கலன்னு எனக்கு தெரியல. பிரஜின் சொன்ன வார்த்தையை மட்டும் தான் நோட்ஸ் எடுத்து வச்சிருந்தாரு. எஃப்ஜேவோட அம்மாவா அப்பாவா தங்கச்சியா யாருக்கு பால் ஊற்றுவாங்க? இதை வந்து சாண்ட்ரா வந்து ப்ரோக்ராம் முடியுமோ முட்டு கொடுக்குது. அக்காவா தங்கச்சியான்னு சொன்னது வந்து கனியவா இல்லை, எனக்கு புரியலை. கனியை சொன்னால் சரியா? சரி, கனி அக்கா தங்கச்சின்னா அம்மா அப்பா யாரு? நீயும் துடுப்பு திவ்யாவுமா? போய் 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 மூட்டை சாண்ட்ரா. இன்னைக்கு சாண்ட்ரா நல்லவன் திவ்யா கெட்டவன் மாதிரி அவங்க பேசுறது எனக்கு பிடிக்கலைங்க. ஸோ இந்த பால் விஷயம்லாம் முடிஞ்சுட்டு விக்ரம் தான் அந்த கிளீனிங் ஃபுல்லாக கடைசியில் பண்ணி தொலைஞ்சார். இவங்க பண்ணாமல் விட்டதெல்லாம் தலையெழுத்து அவருக்கு. ஷோக்குள்ளே வராங்க. வந்த உடனே திவ்யாவை சாண்ட்ராவை எழுப்பிட்டு அவர் சொல்லிட்டார், எல்லாம் கை தட்டுக்க கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லி. இதுக்கு எல்லாம் வெக்கமே இல்லாமல் பல்ல காட்டின தருணத்தை நம்மளால பார்க்க முடிஞ்சது. திட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சிரிப்பு சிரிப்பாக வருது. ஏன்னா தலைவர் ஆரம்பிச்ச லட்சணம் அப்படி வந்தோடனே வெடிக்க வேண்டாமா, சிரித்து கைத்தட்டை வச்சு அவங்க ஒரு சிரிக்கிற மூடில் போயிட்டாங்க. அப்புறம் திருப்பி வா வா சிரிக்காதனா எனக்கு புரியல. சொல்கிறாரு, திவ்யாவுக்கு உடம்பு சரியில்லை, திவ்யா வேலை செய்யலை, சரி நீங்கள் ஏன் சாண்ட்ரா செய்யலை, பிக் பாஸ் தானே அந்த வேலையை கொடுத்தாரு, ஏன் செய்யலை அப்படின்னு கேட்டார். விக்ரம் கிட்ட வந்து வேலை செஞ்சாங்களான்னு கேட்டப்ப அவங்க ரூமை மட்டும் நல்லா கூட்டிக்கிட்டாங்க சார், இல்லை சூப்பர் டிலக்ஸாக நல்லா பண்ணாங்க அப்படின்னு விக்ரம் சொன்னார். சூப்பர் டிலக்ஸில் அவங்க இருக்கிற ரூம் தானே விஜய் சேதுபதி கேட்டப்ப ஆமாம் சார் அப்படின்னாரு. அந்த ஆங்கில் விக்ரம் கூட யோசிக்கல, விஜய் யோசிச்சு கொண்டு வந்தார். மற்ற இடத்துல செய்யலை சார், விளையாண்டுட்டு இருந்தாங்க, அப்புறம் தலைவலி சொல்லி உட்காந்துட்டாங்க விக்ரம் சொல்லிட்டு உட்காந்துட்டார். சாண்ட்ராட்ட கேட்டாங்க, திவ்யாக்கு தலைவலி சரி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நானும் போய் உட்காந்துட்டேன் சார் அப்படின்னாங்க. ஏன் உட்காந்தீங்க, இதுக்கு என்ன காரணம்? ஒன்றும் காரணம் இல்லை சார் அப்படின்னாங்க. இதுக்கு இடையில திவ்யா ஓ அப்படின்னு மூஞ்சி வச்சுட்டு, உங்களுக்கு உடம்பு சரியில்லையா திவ்யா, ஏன் திவ்யா அப்படி பண்ணுறீங்கன்னா? எனக்கு உடம்பு சரியில்லை சார் அப்படின்னாங்க. சரி உட்காந்துருங்க அப்படின்னா உட்காரல, வாக்குவாதம். எப்பா இன்னைக்கு பிரஜின் ஒரு கன்றாவியான வேலை பண்ணார், அதோட மினி வருஷம் திவ்யா பண்ணிட்டு இருந்தாங்க. உட்கார மாட்டேன் உட்கார மாட்டேன்னு உட்காருங்கடா உட்காந்துடணும்னு மிரட்டினதுக்கு அப்புறம் தான் உட்காந்தாங்க. அப்பதான் அவர் சொன்னார், நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு ஒன்று சொல்றீங்க, நான் உண்மை நம்பி தொலைகிறேன்ல, அதுக்காகவாது உட்காருங்க அப்படின்னாரு. சரி திவ்யா பதில் சொல்லுங்க, ஏன் நீங்கள் ஜெயிலுக்குள்ளே போகல? பிக் பாஸ் போக சொன்னார், ஏன் போகல? மாத்திரை கொடுத்துட்டாரு, மாத்திரையை போட்டுட்டு நீங்கள் போயிருக்கணும்ல, வேலையை பார்த்துட்டு போயிருக்கணும்ல, இல்லை ஜெயிலுக்குள்ளேயாவது போயிருக்கணும்ல, வேலை தான் பார்க்கல, சரி ஜெயிலுக்குள்ளேயாவது போயிருக்கணும்ல அப்படின்னு கேட்டார். பதிலே இல்லை. சரி பதிலை யோசிச்சு வைங்கன்ட்டு அவர் போயிட்டார். இந்த அம்மா போய் சாண்ட்ராட்ட சொல்லுது, நம்ம விக்கல்ஸ் வார்த்தை விட்டுருச்சு, விக்கல்ஸை வெறுப்பேற்றுறதுக்காக தானே பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு. இவர் திருப்பி விஜய் சேதுபதி வந்தோடனே கேட்குறாரு, விக்கல்ஸ் வெறுப்பேத்தா பண்ணேன்னு சொல்லிட்டு போங்களேன், அது எதுக்கு மறைக்கிறீங்க அப்படின்னா, இல்லை இல்லை தலைவலி வர்ற வரைக்கும் தான் அது பண்ணேன், அதுக்கப்புறம் நான் பண்ணல, உங்களுக்கு பட்டாரு தலைவலி வந்ததே நான் நம்புற மாதிரி இல்லை, அந்த தலைவலிக்கு நாலு மணி வரைக்கும் நீங்கள் மாத்திரை போடாமல் ஜாலியாக உட்காந்து பேசிகிட்டு இருந்தது அதை விட நம்புற மாதிரி இல்லை, இதுக்கு நடுவில் நீங்கள் விக்கல்ஸை வெறுப்பேற்றலைன்னு சொல்கிறது இன்னும் நம்புற மாதிரி இல்லை, விக்கல்ஸை போட்டு தள்ள தான் நீங்கள் ட்ரையே பண்ணி அது தெரியாத அளவுக்கு இங்கே யாரும் முட்டாள் கிடையாது. இவங்க இப்படி சொன்ன உடனே அப்பயும் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை இல்லை அப்படின்னோடனே இவர் சொ விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாரு, விக்கல்ஸ் கிட்ட விளையாடலாமா. அதாவது இவங்க வந்து விக்கல்ஸ் மூஞ்சிக்கு நேரம் காலை நீட்டி ஆட்டி விக்கல்ஸ் கண்ட கண்ட இடத்துல நீ எங்கே வேணா சொன்னாலும் செய்வியா, என்ன வேலை பண்ணாலும் செய்வியா அப்படின்னு ஒரு மாதிரி மாக்கிங் டோனில் இவங்க கேட்கறது. கழுத்து பிடிச்சிட்டு போ, கையை தட்டி விடு, கை கழுத்தை பிடிச்சிட்டு போய் தள்ளு, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற ரூம்குள்ளே போடா, போய் இழுத்துட்டு வா அப்படிலாம் சொன்னாங்கல்ல Santra. அதெல்லாம் தப்பு இல்லையா, பண்ணலாமா? என்ன மார்க்கிங் வேணாலும் விக்ரம் இவங்க பண்ணிக்கலாமா? அதுக்கெல்லாம் இவங்களுக்கு இவரே ஹிண்ட் கொடுக்குறாரு, பண்ணிக்கங்க, ஆனால் பிக் பாஸ் சொல்கிறத கேளுங்க, அது கேம் பிளேவா. ஐயா விக்ரம் மார்க் பண்ணப்ப ஏங்க ஐயா அது கேம் பிளேவா இல்லாமல் போயிருச்சு சொன்னீங்களே ஐயா உங்கள் திருவாயால் மார்க்கிங் பண்ணக்கூடாது விக்ரம், கண்கண்ட்ரோலபுளாக போகுது விக்ரம் அப்படின்னு. பார்வதியை சொன்னீங்களே ஐயா கெட்ட வார்த்தை பேசாதீங்க அப்படின்னு. திவாகரை சொன்னீங்களே ஐயா, ஏயா உங்கள் ஃபேவரட் உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸான மூணு பேர் மட்டும் பரவாயில்ல பண்ணிக்கோங்கன்றீங்க. மக்களே இங்கே நிறைய நடந்தது. நிறைய ரிவ்யூவர்ஸ் வந்து இந்த சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் அட்ரஸ் பண்ணுறதே இல்லை, நான் பார்த்துட்டேன். ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு விஷயமாவே தெரியறதில்லை. பட் எனக்கு அதெல்லாம் தான் பெரிய பிரச்சனையாக தெரியுது. மேபி என்னோட பார்வையில் கூட பிரச்சனையாக இருக்கலாம், பட் எனக்கு அப்படி தான் தெரியுது. அது எப்படி அவர் சொல்லலாம், பரவாயில்ல நீங்கள் என்ன வேணாலும் வெறுப்பேற்றுறதுக்கு பண்ணிக்கோங்க, ஆனால் பிக் பாஸ் சொல்கிறத செஞ்சுருக்கணும்னா எனக்கு புரியலை. அங்கே விக்ரம் நீங்கள் என்ன வேணாலும் கஷ்டப்படுத்தலாம்னு டேரெக்டாக ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு அந்த டாப்பிக்கை முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் டீம் டீமாக சேர்ந்து உட்காருங்கன்னாரு. அந்த சோப்பு மாப்பு ஏதோ ஒன்று அதை உட்காருங்க, என்ன சோறு எல்லாம் உட்காந்தாங்க. கேப்டன் தவிர கேப்டனை பற்றி மற்றவங்க சொல்லுங்க அப்படிங்கும்போது சுபிக்ஷா எழுந்து விக்ரமை பாராட்டினாங்க, ஃபைன். அடுத்து வியானா எழுந்து சாண்ட்ராவை போட்டு தள்ளிருச்சு, அது எதையுமே கேட்கல அப்படின்னு. அப்புறம் பாரு எழுந்து கொஞ்ச நேரம் நான் இதுக்கு போனேன் நான் அதுக்கு போனேன்னு தற்புகழ் பாடிட்டு இருந்துச்சு. அப்புறம் பிரேக் விட்டுட்டு வந்து பாரு உங்களை பற்றி சொல்லிட்டே இப்போ கேப்டனை பற்றி சொல்லுங்க அப்படின்னாரு. இதுக்கு இடையில வந்து Santra பேபி அப்படின்னு பார்வையை சொன்னோடனே இன்னுமாக ஏற்றி விடுவீங்க, ஏற்கனவே அடி வாங்கிட்டு தான் உட்காந்துருக்காங்க அப்படின்னு. ஆமாம், அந்த கண்ணு திறக்கிற மேட்டர் அட்ரஸ் பண்ணார். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் எப்போ கண்ணை திறக்கணும் எப்போ மூடணும்லாம் தெரியுது, அவர் சொல்கிற வேலையை செய்ய மட்டும் தெரியலையா, நீங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாதுங்க தப்புங்கன்னாரு. Santra இப்போ போல பாவம் போல மூஞ்சி வச்சுக்கிச்சு. ஏன்னா இன்னைக்கு மற்றவங்களுக்கு அடி இருக்கும்னு நினச்சி வந்தாங்க, கடைசியில் பார்த்தா இவங்களுக்கு நார் டாரா டார் டாரா கிழிச்சிட்டாரு ஓரளவுக்கு. இதுக்கு நடுவில் ஹிண்ட்டு வேறு, நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு. சூப்பர். அதுக்கப்புறமா இந்த பார்வையை சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்புறம் இல்லை அவங்க வந்து ஒழுங்காக பண்ணியிருக்கணும், கனி கூட சேர்ந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னா கனியும் அவங்களும் சேர்ந்து பண்ணியிருக்கணும் அப்படின்னாங்க. அது கரெக்டாக கேட்டார் விஜய், கனியும் அவங்களுமா இல்லை கனியை அவங்க வழி நடத்தணுமா அப்படின்னாரு. இல்லை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தோம் அப்படின்னு அது விட்டு கொடுத்தோன்னே யார் கேப்டன் அப்படின்னாரு Santra. அப்போ யார் பண்ணணும்? Santra. அதே உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு மட்டும் சுகர் கோட் பண்ணி அந்த சுகர் கோட் வார்த்தை பார்வதிக்கு போயிடுச்சு. அதே மாதிரி கிச்சனில் போய் நல்லா பண்ணலாம்னு நினச்சேன் அப்படின்னா அப்போ நீங்கள் ராஜமாதாவை ட்ரை பண்ணியிருக்கீங்க, கனி மேலே அந்த அலிகேஷன் தானே வைக்கிறீங்க கிச்சனில் போய் நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லி, அப்போ நீங்களும் அதானே பண்ணீங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் சூப்பர் பாயிண்ட், இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா அவங்க அதை இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அடுத்தவங்க அதே அலிகேஷன் தூக்கி அறிவு கிட்டத்தனமாக போடுறது தான் பார்வதியோட வேலை. இதே சொல்ல பார்வதி நீங்கள் எப்பப்போ டிசைன் டிசைனாக எது எதுக்கு எப்படி எப்படி சிரிப்பீங்கன்னு தெரியும், எங்கிட்டலாம் நடிக்காதீங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட நடிக்கிறதோட வச்சுக்கோங்க, நீங்கள் நடிக்கிறது பாவம் அவங்களுக்கு புரியலை அப்படின்னாரு.
எல்லாம் பண்ணது Santra. ஆனால் அத்தனை பழியையும் தூக்கி திவ்யா மேலேயும் பார்வதி மேலேயும் போட்டுட்டு இருந்தாரு இன்னைக்கு விஜய் சேதுபதி சார். சார், இந்த ஃபேமிலி ஃப்ரெண்டு பாசத்தை விட்டு முதல்ல நீங்கள் வாங்க சார், அப்புறம் தானே சார் நாங்கள் வர முடியும். இதுக்கு இடையில பிரஜனுக்கு வேற ஒரு க்ளோஸ்அப் வச்சுட்டு, பிரஜன் நீங்கள் கோவப்படாதீங்க அப்படின்னா, இல்லை சார் நான் கோவப்படலாம், இருந்தாலும் ஒரு பொய். அதனால இவர் நம்மளுக்குள்ளே இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வேற பிரஜன், அதை நம்ம வெளியில் பார்த்துக்கலாம், இங்கே வேற அப்படின்னு. ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜனை கேள்வி கேட்கும்போது அவர் மொத்தமாகவே அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வச்சு தான் கேம் பிளே பண்ணார். ஃப்ரெண்ட்ஷிப் கூட இல்லை, அது ஒரு மாதிரி ஆட்டிடியூட் பழகணும்னு நம்ம சொல்லிக்கலாம், அதான் கரெக்டான வார்த்தையாக இருக்கும். ஓகே, ஸோ இந்த விஷயத்தை ஆக்சுவலாக முழுசாக அட்ரஸ் பண்ணியே முடிக்கல. அதுக்குள்ளே அவருக்கு போர் அடிச்சிச்சு போல் இருக்கு. பிரஜனோட கார்டை கையில் எடுத்துட்டாரு. வினோத் வந்து ரம்யா ஒரு போடு போட்டார், அப்புறம் உட்கார வச்சுட்டாங்க. பிரஜன் சொன்ன வார்த்தையெல்லாம் படித்தார். பிக் பாஸ் கதவை திறக்க சொல்கிறேன், போய் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வான்னு சொல்கிறது, ஏறிடுவேன், மேலே மோதுனா செதைச்சிருவேன். அப்புறம் எஃப்ஜே மேட்டர் தான் பெருசாச்சு. எஃப்ஜேவோட இதுக்கு இடையில பிரஜன் பேசிட்டே இருந்தார், இருக்கு நான் முதல்ல படிச்சு முடிச்சிடுறேன் அப்புறம் பேசுங்க அப்படின்ட்டு. எஃப்ஜே பாலை யாருக்கு ஊத்துறது? எஃப்ஜேவோட அம்மாக்கா, அப்பாக்கா, அக்காக்கா, தங்கச்சிக்கா அப்படின்னு கேட்கும்போது தெளிவாக Santra எழுப்பி கேட்டார், உங்கள் பிள்ளைங்க பயந்துடக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ பயப்பட மாட்டாங்களா இந்த வார்த்தைலாம் பேசும்போது? ஆமாம் சார் பயந்துருவாங்க சார், தப்பு தான் சார். என்ன தப்பு தான், நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னாரு. அப்புறம் பிரஜின் நடுவில் குறுக்கால பூந்து, இல்லை சார் நாங்கள் கப்பல் கேம் விளையாடணும்னு சொல்கிறாங்க சார், அதை கேளுங்க சார். அதாவது விஜய் சேதுபதி என்ன கேள்வி கேட்கணும் அப்படின்னு பிரஜின் சொல்கிறார். அவர் கேட்க தெரியாது இல்லையா? இப்போதான் விஜய் சேதுபதி சொன்னார், உள்ளுக்குள்ளே நீங்கள் என்ன வேணாலும் கொஸ்டின் பண்ணிக்கலாம், விக்ரம் சொல்கிறது விக்ரமோட கருத்து, நீங்கள் அங்கே பேசுங்க, எதுக்கு வெளியில் இருக்கிறவங்களை இழுத்துட்டு வந்து நாகரிகம் எல்லாம் பேசுறீங்கன்னா, எது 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 அப்படி தான் பேசுவேன், நீங்கள் தான் கேம் விளையாடலான்றீங்க, அப்புறம் திட்டா குறை சொல்கிறீங்க, எனக்கு என்ன பண்ணுறதே தெரில சார். விஜய் சேதுபதியை பேசவே விடலைங்க, லிட்ரலி பேசவே விடலை. அவர் சொன்ன எல்லாமே ஒரு பதிலை சொல்லும்போது இவர் சேரை போட்டு உட்காந்துட்டாரு. அதை பார்த்த உடனே இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பிரஜனுக்கு கால் மேலே கால் போட்டு உட்கார்ந்தாரு. அதுக்கு பதிலுக்கு இவர் விஜய் சேதுபதி பேசும்போது இவர் ஒரு மாதிரி காலாட்டிட்டே ஆட்டிடியூடாக நிற்கிறாரு. நீ எல்லாம் ஒரு ஆளா, எனக்கு கீழே இருந்தவன் தானே அப்படின்னு அவர் பார்வையில் இருந்தது. விஜய் சேதுபதி சார், இந்த நட்பு உங்களுக்கு தேவையில்லை. வாழ்க்கையில் இந்த மாதிரி நட்புகள் தயவு செஞ்சு எந்த காரணத்துக்காகவும் வச்சுக்காதீங்க. திருந்த மாட்டீங்களா வெளியில போயிருங்கன்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிருக்கலாம். ஆனால் இவர் எப்படி முட்டு கொடுக்குறாரு பாருங்க நம்ம விஜேஎஸ் சார். உங்களுக்கு புரியறதுக்கு நாள் ஆகும் சார். விக்ரம் விக்ரமுக்கு புரிய நாலு வாரம் ஆச்சு, கம்முக்கு புரிய நாலு வாரம் ஆச்சு. அது ஒரு மாதிரி காமெடியாக கொண்டு போயிட்டு உங்களுக்கும் புரியும் சார், புரிஞ்சுக்கோங்க சார்னா அப்பயும் பிரச்சனை கேட்கல. இல்லை சார் நான் கரெக்டாக தான் சார் பண்ணுறேன், வார்த்தை தப்பு தான் சார், கரெக்டாக தான் சார் பண்ணுறேன், திரும்ப திரும்ப அது ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல வருது சார், நான் அப்படி தான் சார், நான் அப்படி தான் சார் அப்படிங்கிறாரு. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு விஜய் சேதுபதி நீங்கள் நாகரிகமாக பேசுங்க, நாகரிகம் இல்லாமல் பேசுறீங்க, நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு கோட்டை உதறி போட்டுட்டு போயிட்டார். அவரால் முடியலை. அவர் ஃப்ரெண்ட்ஷிப்பாக கண்டஸ்டண்ட்டான்னு பார்க்க முடியாமல் திணறார். சார் நீங்கள் ஒன்று கண்டஸ்டண்ட்டாக பார்த்து கண்டிச்சிருங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்னா அவரை வெளியில் கூட்டிகிட்டு வந்துருங்க, உள்ளே வச்சுக்காதீங்க. அவரை கேம் ஷோக்குள்ளே வச்சுருந்தீங்கன்னா கேம் ஷோ நகராது சார். அவர் வந்து சேது நம்ம ஃப்ரெண்டு, நம்ம என்ன சொன்னாலும் நம்மளை காப்பாற்றிடுவான் அப்படின்னு கூட இல்லை, அப்படி கூட இல்லை. பிரஜின் மைண்ட் செட் என்ன தெரியுமா இருக்கு, இவன் எனக்கு கீழே நடிச்சவன் தானே, இவன் யார் என்னை கேள்வி கேட்கறதுக்கு, நான் சொல்கிற கேள்வி தான் அவன் கேட்கணும், வேறு எது கேட்டாலும் தப்பு, என்னைய போய் கேள்வி கேட்குறான், நான் எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு இருக்கு. அவர் நீங்கள் உள்ளே வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் அவருக்கு பண்ணுற பெரிய துரோகம் சார் அது. அப்படி பண்ணுறீங்கன்னா பண்ணுங்க, வெல் வெரி மச் அப்ரிஷியேட். ஏன்னா பிரஜனுக்கு தேவை. அவர் இந்த ஆட்டிடியூட்னால மட்டும்தான் லைஃப்பில் முன்னேறாமல் இருந்திருக்காரு. பிரஜ் காலையில் சாண்ட்ரா சொன்னாங்களாம், நாங்கள் ஜீரோவாக இருந்தோம், அது அதெல்லாம் ட்ராமா பொய், அதை எப்பயே சொல்லிடுறேன், நாங்கள் ஜீரோவாக இருந்தோம், சம்பாதிக்க தான் உள்ளே வந்தோம் அப்படின்னு சொன்னாங்களாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது பொய். அப்படி சம்பாதிக்க உள்ளே வந்திருந்தா இவ்வளோ கேவலமான ஒரு கேம் விளையாட மாட்டாங்க, இவ்வளோ கேவலமான ஒரு ஆட்டிடியூடில் இருக்க மாட்டாங்க, அத்த அடுத்தவங்களை இவ்வளோ அசிங்கமாக பேச மாட்டாங்க. கஷ்டப்பட்டவங்க அடுத்தவங்களை எப்பவுமே அசிங்கமாக பேச மாட்டாங்க. அவங்க கஷ்டப்படாததுனால தான் அவ்வளோ பேச்சு வருது. ஓகேவா? அப்படின்னா இப்போ இவர் உள்ளே வந்து விஜேஎஸ் பிரஜினை வச்சுக்கிட்டாரு அப்படின்னா பிரஜின் பேரு கெடும். ஏன்னா பிரஜினுக்கு ரியலைசேஷனே இல்லை. இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வியானா பேச போகும்போது நான் என்ன ஒன்று தப்பாக பேசுறேன்னா மறுபடியும் கேட்குறாரு, நீங்கள் வந்து ஆட்டிடியூட் சரியில்லைன்னா அப்படின்னா அது என்னமா நான் அப்படி தான் வருவேன் ஒன்று மறுபடியும் ஜஸ்டிஃபை பண்ணுறாரு. இதில் கமருதீனும் பார்வதியும் போய் இதில் வந்து மேடம் சாண்ட்ரா மேடம் படமை பார்த்துட்டு வந்துட்டு சாண்ட்ரா மேடம் வந்து முதல்ல இது முடிச்சுட்டு போனோடனே பார்த்து பேசு அச்சு, நீ வார்த்தை விடாத அச்சு, ஏன் அச்சு இப்படி பண்ணுற குழந்தை பார்ப்பாங்க அச்சு. மேடம் நீங்கள் வார்த்தையே விடலையா? இதில் என்னன்னா விஜேஎஸ் பாதி தப்பு தப்பாக அட்ரஸ் பண்ணிட்டு போனார். மக்கள் எனக்கு ஃபயரோடவே தோணல, சீரியஸாக சொல்கிறேன். நிறைய தப்பு தப்பாக அட்ரஸ் பண்ணார். இந்த வாரம் ஃபுல்லாக பிரஜன் விட்ட வார்த்தைகளை விட நான் பார்த்ததுல சாண்ட்ரா விட்ட வார்த்தைகள் தான் அதிகம். எக்ஸ்ட்ரீம். எல்லாரையும் மார்க் பண்ணாங்க, வீட்டில் இருக்கிற ஒருத்தர் விட மார்க் பண்ணாங்க. இவங்க அட்வைஸ் பண்ணுறாங்க பிரஜனுக்கு வார்த்தையை விடாதன்னு. What what a joke, what a joke அப்படிதான் சிரிப்பு தான் வந்தது, சத்தியமாக சிரிப்பு தான் வந்தது. இது போயிட்டு முடிச்சோடனே அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுனே மறுபடியும் உட்காந்து ஓட அழுக. குழந்தைங்க பார்க்குறாங்க, நான் இதுக்கு தான் இவன்ட்ட சொன்னேன், உள்ளே வரும்போதே சொன்னேன், வார்த்தை விடாத பார்த்துக்கோன்னு சொன்னேன். மேடம் நடிக்காதீங்க மேடம் அப்படி இருந்துச்சு. ஒரு விஷயம் மறந்துட்டேன். நடுவில் பிரஜன் வந்து இந்த எஃப்ஜேவோட அம்மா அப்பா சொல்கிறத ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்கும்போது எஃப்ஜே கோவம், ஏன் அம்மா அப்பா அக்கா தங்கச்சின்னு பேசுனா ஒரு பையனுக்கு கோவம் வருமா வராதா, இவ்வளோதான் கேள்வி. அவர் ஏதோ கோவப்படும் போது ஏதோ வார்த்தையை விட்டார். இங்கேருந்து விக்ரமே எந்திரிக்கிறாரு பேசாதடான்னு சொல்கிறதுக்கு. அது என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது பார்வதி மேடம் விடுற வார்த்தையை பாருங்க, அது எஃப்ஜே துள்றா சார். பார்வதியோட அம்மாவுக்கு பால் ஊற்றலான்னு சொல்லியிருந்தா பார்வதிக்கு எப்படி இருந்திருக்கும்? நான் எனக்கு தயவு செஞ்சு பார்வதி பிஆர் டீம் பதில் சொல்லுங்க. பார்வதியோட அம்மாவுக்கு பால் ஊற்றணும்னு பிரஜன் சொல்லியிருந்தா பார்வதியோட பிஆர் டீம் என்ன பண்ணியிருப்பீங்க?
நான் சீரியஸாக கேட்குறேன். பார்வதி வந்து அப்படி ஒரு சுச்சுவேஷனில் எஃப்ஜே ரியாக்ட் பண்ணும்போது துள்ளறான்னா என்ன அர்த்தம்? அப்போ அவ எவ்வளோ கேவலமாக வேணாலும் பேசலாம் பிரஜினு, ஆனால் இந்த அம்மா சப்போர்ட் தான் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். திவாகருக்கு பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதே தான் பண்ணுறாங்க. பார்வதி மாதிரி ஒரு எச்ச கேரக்டருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னா பண்ணுங்க. ஆனால் கேவலமான கீழ்த்தரமான கேரக்டர் பார்வதி. ஒரு மனுஷனோட அப்பா அம்மா பற்றி பேசியிருக்காங்க, அவர் கோவப்பட்டுட்டு இருக்காரு, அவரை போய் துள்ளுறாங்கிறது மறுபடியும் சண்டைக்கு போகிறாங்க. ஷோ முடிஞ்ச உடனே அவர் சொல்றாரு, உன்னை பத்தா சொல்லிட்டாங்களா, உங்க அம்மா அப்பா பற்றி பேசுறா நீ சும்மா இருப்பியா அப்படின்னா பதிலே இல்லை. நீ போடா போடா போடான்னு மறுபடியும் சண்டை. எஃப்ஜே உள்ள வந்து சொல்றாரு, மூஞ்சிக்கு நேரம் பேசுவேன்னு சொல்ற பிரச்சனை ஏன் என் முதுகுக்கு பின்னாடி பேசுவாருன்னு கேட்குறாரு. கரெக்டான கேள்வி தானே. மூஞ்சிக்கு நேரம் பேசுவேன் மூஞ்சிக்கு நேரம் பேசுவேன் ரெஜிஸ்டர் பண்றவர் முதுகுக்கு பின்னாடி தானே பாதி நேரம் வீரத்தை காட்டுறாரு. மூஞ்சிக்கு நேரம் அவர் ஹீரோயிசமே இல்லைன்னு விஜய் சேதுபதி தெளிவாக சொல்லிட்டாரு. ஏத்திருவேன் ஒட்டு வெட்டல ஹீரோயிசம் இல்லைங்க, பார்க்க நல்லா இல்லைங்க, நீங்கள் மாசுன்னு நினச்சி பண்ணுறது தமாசா இருக்குன்னு அவர் சொல்லலை. ஆனால் அதான் உண்மை. தமாசா நல்லா இல்லைங்கன்னு சொன்னார், ஆனால் தமாசா இருக்குங்கிறது தான் உண்மை. சிரிப்பு தான் வருது, டேய் பேப்பர் ரவுடி அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஓகேவா? ஸோ இதுக்கப்புறமா இந்த Santra மேடம் வந்து ஓன்னு ஒப்பாரி வைக்குது. இதை வந்து கமருதீனும் பார்வதி ஏற்றி விடுறாங்க. ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருக்கும், போக போக பழகிரும். அதாவது போக போக விஜேஎஸ் பழகிக்குவாருன்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இப்போல்லாம் விஜேஎஸ் வந்து பார்வதியை கண்டிக்கிறது இல்லை, சிரிச்சுக்கிட்டே போயிடுறாரு இல்லையா? அதனால பார்வதிக்கு அந்த தைரியம் வந்துருச்சு. முதல்ல திட்டுவாங்க, அப்புறம் போக போக அவங்களுக்கு அவங்க நம்ம கேமை பழகிடுவாங்கன்ற மாதிரி தான் அவங்க பேசுனாங்க ரெண்டு பேருமே. புரியலங்க, சீரியஸாக புரியல. பிரஜினை எலிமினேட் பண்ணி அனுப்பிடுங்க, தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. இல்லை பிரஜின் பேரை கெடுக்க போறீங்கன்னா கெடுங்க. ஆ விஜய் சேதுபதி சார், உங்களுக்கே தைரியம் இல்லை சார் பாயிண்ட்டை ஸ்ட்ரைட்டாக கேட்க, அப்புறம் என்ன சார்? ஆனால் பரவாயில்ல, நான் நாட் பேடுன்னு சொல்லுவேன். இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் அட்ரஸ் பண்ணார், முடிஞ்ச வரைக்கும். ஆனால் நாளைக்கு யாரையாவது இவங்க தேவையில்லாமல் இவர் அன்பு டீமில் பொழந்தாருன்னா அது இவங்களுக்கு கொடுக்குற முட்டு. நான் இப்பயே சொல்லிடுறேன், எதையாவது தூக்கிட்டு இவங்களுக்கு முட்டு கொடுத்துட்டு அவங்கள பொழந்தாருன்னா இது போன வாரம் நடந்த அதே பேட்டர்ன் தான், மாறாது. தப்பை சொன்னால் விட்டுறணும் அவங்க ரியலைஸ் பண்ணுறதுக்கு. விட்டிகளை கமருது இருக்கலாம், அது மாதிரி விட்டுறணும் தப்பை சொல்லிட்டு. பார்வதிக்கு இன்னைக்கு வரைக்கும் ப்ராப்பரான ரோஸ்ட் கிடைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பார்வதி கொஞ்சம் கூட திருந்தலை. அதே மாதிரி உளுந்து உளுந்து வேலை பார்த்த விக்ரமுக்கு ஒரு வாரத்தை பாராட்டு கொடுத்த மாதிரி எனக்கு தெரியல. விக்ரம் நீங்கள் என்ன வேணாலும் மார்க் பண்ணிக்கலாம்னு ஏற்றி விடுறது எந்த வகையில் நியாயம்னு தெரில. அதை மீறி அவர் சாண்ட்ராவுக்கும் திவ்யாவுக்கும் பிரஜினுக்கும் செய்த சில ரோஸ்ட்டுகள் ஓரளவுக்கு இன்னைக்கு நல்லா இருந்தது அப்படிங்கிறதா என்னோட கருத்து. நாளைக்கு என்ன இருக்கும்னு எனக்கு ஐடியா இல்லை, பார்க்கலாம். கெமி எலிமினேட்டட்ன்ற மாதிரி வந்திருந்தது, வேறு ஏதாவது அப்டேட் வந்திருக்காங்க அதுக்கப்புறம் நான் பார்க்கல, நான் கொஞ்சம் பிஸி. நான் அப்புறம் பார்த்துட்டு ஏதாவது இருந்ததுன்னா அப்டேட் போடுறேன். மக்களே கொஞ்சம் சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஏதாவது மானிட்டைஸ் பண்ண முடிஞ்சதுன்னா. Thank you so much. Bye bye.